ஓம் சாந்தி. 1/12/2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் இப்பொழுது வீட்டிற்கு திரும்பச் செல்ல வேண்டும். நான் எனது என்பதிலிருந்து முற்றிலும் விடுபட வேண்டும். அனைத்து விதமான பந்தனங்களிலிருந்து நீங்கள் உங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். பந்தனத்தில் சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆத்மா ஒரு பொழுதும் வீட்டிற்கு திரும்பச் செல்ல முடியாது. ஒரு வேளை சென்றாலும் மிகவும் துன்பத்துடன் தான் செல்லும். வீட்டிற்கு செல்கின்றோம் என்ற சுகம் அவர்களுக்கு கிடைக்காது. ஆகவே உங்களை நீங்கள் சோதியுங்கள். நான், எனது, நீ, உனது, நம்முடையது. இந்த வேலையை நீங்கள் ஏன் செய்தீர்கள்? என்னுடைய பொறுப்பு, நான் தான் செய்வேன். என்னுடைய குடும்பம், என்னுடைய வருமானம், நான் தான் சம்பாதித்தேன். என்னுடைய பணம் இது. என் பணத்தை நீங்கள் ஏன் இப்படி செலவு செய்கின்றீர்கள்? இவை அனைத்தும் உங்களுடைய மனதில் இருக்கின்றதா என்பதை சோதித்து பாருங்கள். நான், எனது என்ற பந்தனம் ஆத்மாவிற்கு மிகப்பெரிய பந்தனமாகும். மிகவும் பாரத்தை தரக்கூடியதாகும். மிகப்பெரிய கயிறாகும். இதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வது சகஜமானதல்ல. யோக பலத்தின் மூலமாக, ஞானத்தின் பலத்தின் மூலமாக இதிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள முடியும். இதை சோதிப்பது மிகவும் அவசியமாகும். யார் நான், எனது என்பதில் அதிகமாக சிக்கிக் கொண்டிருக்கின்றார்களோ, யாரிடம் அகங்காரம் மற்றும் ஈகோ அதிகமாக இருக்கின்றதோ அவர்களுடைய புத்தியில் அதனுடைய தாக்கம் இருக்கும், அதனுடைய நிழல் வடு இருக்கும். அகங்காரம் புத்தியை மந்தமாக்கிவிடும். இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய குறைகளை ஒருபோதும் ரியலைஸ் செய்ய முடியாது, அதிலிருந்து விலகவும் முடியாது. அநேக ஆத்மாக்களை நான் பார்த்திருக்கின்றேன், நீங்களும் பார்த்திருப்பீர்கள். சிலரிடம் நான் என்பது அதிகமாக இருக்கும். மற்றவர்களுக்கு அது தெரியும், ஆனால் அவர்களுக்கு புரியவும் புரியாது, தெரியவும் தெரியாது. அவர்கள் சிந்திப்பார்கள், நான் செய்வது சரிதான் என்று. மற்றவர்கள் தவறான வழியை கூறுகின்றார்கள், என்னை தவறாக புரிந்து கொள்கின்றார்கள் என்று நினைப்பார்கள். நான் செய்வது தவறல்ல என்று நினைப்பதினால் ஞானத்தின் கண் மூடிவிடும். தனிமையில் ஏகாந்தத்தில் அமர்ந்து கொண்டு உங்களை நீங்கள் சோதித்து பாருங்கள். எந்த ரூபத்தில் நான் சிக்கிக் கொண்டிருக்கின்றேன், எந்த பந்தனம் என்னை கவர்ந்து இழுத்து கொண்டிருக்கின்றது என்பதை சோதியுங்கள். எதிலெல்லாம் நான் வருகின்றது என்று நாம் கலந்துரையாடல் செய்திருக்கின்றோம். என்னுடைய பதவி, என்னுடைய குடும்பம், என்னுடைய உடல், என்னுடைய பொசிஷன், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய தாய் தந்தையர், இவை அனைத்தும் நான் என்ற அகங்காரமாகும். இவை இல்லை என்று நாம் கூற முடியாது. ஏதாவது கொஞ்சம் கண்டிப்பாக இருக்கும். அதை பற்றி மனதில் எவ்வளவு சிந்தனை ஓடுகின்றது என்பதை சோதித்து பாருங்கள்.
இந்த கல்பத்தினுடைய முடிவு வந்துவிட்டது. நாம் உலகாயுத விஷயங்களையும் எதிர்காலத்தையும் அதிகமாக சிந்திக்கின்றோம். காரியங்களை செய்யுங்கள், அது தனிப்பட்ட விஷயமாகும், நல்லதுதான். உங்களுக்கு குழந்தைகள் இருக்கலாம், அவர்களை படிக்க வைக்க வேண்டும் என்று விரும்பலாம். மெடிக்கல் படிக்க வைக்கலாம், IAS, IPS, CA, MBA படிக்க வைக்க வேண்டும், இது போன்று விரும்புகின்றீர்கள். இது அவசியம்தான். ஆனால் அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்தித்து கவலையில் இருப்பது இது தவறாகும். கண்டிப்பாக தாய் தந்தைக்கு சிந்தனைகள் இருக்குமல்லவா? ஆனால் சிந்தனைகள் மூலமாக நம்முடைய மனோநிலையை, ஸ்திதியை சீர்குலைத்து கொள்ளக்கூடாது. ஆனால் நாம் எதை விரும்புகின்றோமோ அப்படி நம்முடைய குழந்தைகள் முழுமையாக இருக்க முடியாது. நம்முடைய பேச்சை முழுமையாக கேட்பதும் கிடையாது. நீங்கள் அவர்களை தகுதி உள்ளவர்களாக மாற்ற விரும்புகின்றீர்கள், அவர்கள் அப்படி ஆவதில்லை. சில தாய்மார்கள் என்னிடம் வருகின்றார்கள், அவர்களுடைய பிரச்சனைகளை கூறுகின்றார்கள். என்னுடைய குழந்தைகள் படிப்பதில்லை, மொபைல் எப்பொழுதும் கையில் வைத்து கொண்டு யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இது போன்ற விஷயங்களில் மூழ்கி இருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார்கள். இவர்களுடைய எதிர்காலம் எப்படி ஆகும் என்று நான் அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். கண்டிப்பாக சிந்தனைகள் வரும், ஆனால் அதிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். அவர்களுடைய பாக்கியத்தில் இல்லை என்றால் அவர்கள் கண்டிப்பாக படிக்க முடியாதல்லவா? வீட்டிற்கு திரும்பச் சென்று விடுவார்கள் அல்லவா? இதில் வருத்தப்படுவதற்கான விஷயம் அல்ல. கண்டிப்பாக IAS officer ஆக வேண்டும் என்று, மிகப்பெரிய பதவியில் இருக்க வேண்டும், பேங்க் மேனேஜர் ஆக வேண்டும், இது மிகவும் அவசியமானதுதான். ஆனால் கண்டிப்பாக அவசியம் இல்லைதானே? ஒவ்வொரு ஆத்மாவின் பாக்கியம் தனிப்பட்டதாகும். நம்முடைய பொறுப்புகள் எங்கு இருக்கின்றதோ அதில் பாபாவை துணைவனாக வைத்துக் கொள்ளுங்கள். பாபா நம்முடையவர், அவருக்கும் இதில் பொறுப்பு இருக்கின்றது. நாம் இருவருக்கும் இது பொறுப்பு என்று புரிந்து கொள்ளுங்கள். பாபாவிடம் பொறுப்புகளை கொடுத்துவிட்டு நிமித்தமாக இருந்து கொண்டு காரியங்களை செய்யுங்கள். இதன் கூடவே ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆத்மாக்களின் பாக்கியம், புத்தி, பார்ட் முற்றிலும் தனிப்பட்டதாகும். நம்முடைய குழந்தைகளுக்காக, நமக்காக அனைத்தையும் நாம் செய்துவிட வேண்டும் என்பது சாத்தியமல்ல. சில இடங்களில் நினைப்பது நடந்து விடுகின்றது, அது நல்லதுதான். இது சிரேஷ்டமான பாக்கியத்தின் அடையாளமாகும். நான் குடும்பத்தின் தலைவனாக இருக்கின்றேன். நான் எப்படி கூறுகின்றேனோ அதன்படி அனைவரும் நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த எண்ணம் நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் நம்முடைய ஸ்திதியிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி ஸ்திதியை சீர்குலைத்துவிடும். என்னுடைய பேச்சை அனைவரும் கேட்க வேண்டும் என்பது சில இடங்களில் சரியாகத்தான் இருக்கின்றது, நல்லதுதான். ஆனால் ஒவ்வொரு ஆத்மாக்களும் சுதந்திரமானவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆத்மாக்களின் சிந்தனைகள் தனிப்பட்டது, அவர்களுடைய விதி தனிப்பட்டது, அவர்களுடைய பார்வை தனிப்பட்டது, அவர்களுடைய தாரணை தனிப்பட்டது. நான் சொல்வதை இவர்கள் செய்தே ஆக வேண்டும் என்பது சாத்தியமல்ல.
எப்பொழுதும் அனைத்து சுமைகளையும் பாபாவிடம் கொடுத்துவிட்டு லேசாக இருங்கள், சாட்சியாக இருங்கள், இறைவனை சாத்தியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பொறுப்புகளை நிமித்தமாக இருந்து கொண்டு செய்யுங்கள். பாபாவின் துணையுடன் வீட்டிற்கு செல்வதற்கான முழுமையாக உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.